நம்ம பார்க்க போகிற ரெசிபி இஞ்சி துவையல். ஃபஸ்ட்டு இஞ்சி தோல் சீவி எடுத்திருக்கேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். இது சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், அஞ்சு காஞ்ச வத்தல், கட் பண்ணி வச்ச இஞ்சி, இதெல்லாம் நல்லா சுருளை வதக்கிக்கலாம். இஞ்சி நல்லா ரெடி ஆகிட்டு ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். ஊற வச்ச புளி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்து அரைச்சிருங்க. வேணுன்னா உங்களுக்கு வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். சட்டி சூடாக்கி எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகிட்டு அதோட துவையல் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிளறி விடலாம். இந்த ஸ்டேஜில் வேணுன்னா உங்களுக்கு கொஞ்சோண்டு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் வெளியில் பிரிஞ்சிருச்சு. இஞ்சி துவையல் ரெடி.